ஒரு பெண் இந்த சொசைட்டியில் முட்டி மோதி எப்படியாவது கஷ்டப்பட்டு ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஜேர்னியை கொண்டு போயிட்டு இருக்கும் போச்சுல, வெளியிலிருந்து பார்க்குறவங்களுக்கு அது ஈஸியான ஒரு விஷயமா தெரியும். ஆனால் உண்மையிலேயே அது ரொம்ப கஷ்டம். சாதாரண ரெண்டு டேபிள் சேர்ல இருந்து ஆரம்பிச்ச சிவகாமி பிரியாணி இப்போ ஒரு கேட்ரிங் எடுத்து நடத்துகிற அளவுக்கு பெருசாக வளர்ந்து வந்திருக்கு. இதுக்கு முக்கியமான காரணம் மிஸ் சாருமதி தான்.
கஸ்டமர்ஸ் வந்து நம்ம ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம ஹோம்மேட் டேஸ்ட் வந்து எப்படி வந்து கல்யாண மண்டப பீப்புளுக்கு வந்து எப்படி ரீச் ஆகும், கமர்ஷியல் டேஸ்டையும் தாண்டி ஹோம்மேட் பீப்புளுக்கு வந்து அஹ், அந்த ஹோம்மேட் டேஸ்ட் வந்து எப்படி ரீச் ஆகும்னு ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. சோ நல்லா பண்ணிடலாம். ஓகே, நல்லா பண்ணிடலாம். ஓகே.
ஸோ வந்து அவங்க ரொம்ப நல்லாவே பண்ணியிருந்தாங்க. ஒரு லேடி வந்து ஒரு கேட்டரிங் எடுத்து பண்ணி இவ்வளவு தூரம் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா அது ஒரு பெரிய பாராட்டுதலான விஷயம். அஹ் ரொம்ப நல்லா இருந்துச்சு.